வீடியோவில் ப்ளாஸ்டிக் சானிட்டரி நாப்கின் யூஸ் பண்ண என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்றத ஒரு வீடியோவாக நான் இப்போ கொடுத்துருக்குறேன். அந்த காலத்துலலாம் வந்துட்டு துணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த காலம் மீன்ஸ் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், துணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவசரமான நேரத்தில் வந்துட்டு இந்த ப்ளாஸ்டிக் நாப்கின் யூஸ் பண்ணோம். இப்போது தவிர்க்க முடியாத ஒரு பொருளாக மாறிடுச்சு. பொருளாகவும் தவிர்க்க முடியலை, அது மூலமாக வந்த பிரச்சனைகளையும் நம்ம என்ன பண்ண முடியலை, ஃபேஸ் பண்ண முடியலை. ஸோ இதில் இருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு தேட ஆரம்பிப்போம். எப்போ தேட ஆரம்பிப்போம்? இந்த ப்ளாஸ்டிக் நாப்கின் யூஸ் பண்ணி நமக்குன்னு பிரச்சனைகளை பல விதமாக கொடுத்ததுக்கப்புறம் அதை தாங்க முடியலை அப்படிங்கும்போது தான் நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம், தேட ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ இந்த ப்ளாஸ்டிக் நாப்கின்ல அப்படி என்ன தான் இருக்குது, அதில் ஒவ்வொரு லேயர்லையும் என்ன மாதிரியான கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அது எதை கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்றத நான் வந்து இதில் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இப்போ வீடியோவில் 2 ப்ளாஸ்டிக் நாப்கின் நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஒன்றை வந்து இந்த பிளேட்டில் வந்து நான் என்ன பண்ணிடுறேன், ஸ்டிக் பண்ணிடுறேன். ஸோ இன்னொன்று வந்து நான் கட் பண்ணி செப்பரேட் செப்பரேட்டாக அதுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு லேயரையும் நான் எடுத்து கையில் வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போது இந்த லேயர்லேருந்து தனித்தனியாக இந்த நாப்கின்லேருந்து தனித்தனி லேயராக நான் பிரித்து வச்சுருக்கிறேன், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இதனுடைய டோட்டல் வெயிட், இந்த ப்ளாஸ்டிக் நாப்கினுடைய டோட்டல் வெயிட் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். 7 கிராம் இருக்குது, தெரியுதுங்களா? 7 கிராம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பின்னாடி வந்துட்டு ஸ்டிக்கரும் முன்னாடியும் ஸ்டிக்கரும் இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ கிராம் இருக்குன்றதை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. டோட்டலாக இதனுடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 7 கிராம் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போது நான் என்ன தனித்தனியாக நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், பிரித்து வச்சுருக்கிறேன் ஒவ்வொரு லேயரும். இது வந்து நாப்கின்ல இருக்கிற டாப் லேயர், அதாவது இங்கே பாருங்கள் தெரியும் உங்களுக்கு, இந்த பேடில் ஃபர்ஸ்ட் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக்னால உருவாக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் லேயர், சரிங்களா? கொஞ்ச நேரம் வந்து இதை நீங்கள் உங்கள் கையில் கட்டி பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் கையில் கட்டிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு என்ன ஆகும், அந்த இடத்துல வந்து ஒரு ஊறல் ஆரம்பிக்கும், அரிக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? ஏன் அப்படின்னா இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் லேயருடைய வேலை என்ன பண்ணும் அப்படின்னா, இதை யூஸ் பண்ணும்போது டைரெக்டாக ஸ்கின்ல வந்து டச் ஆகுது. அப்போ டைரெக்டாக டச் ஆகும்போது அதில் இருக்கிற செல்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடும், அழிஞ்சு போயிடும். நேரம் ஆக ஆக அழிஞ்சு போனதுனால அது என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த தோல் வந்து வறண்டு போய் நமக்கு அரிக்க ஆரம்பிக்குது. அதனால தான் அந்த இடத்துல வந்து நமக்கு அரிக்கும். அதையும் நம்ம கேர் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்கின்னுடைய கலரே வந்துட்டு சேஞ்ச் ஆயிடுது. இந்த ஃபர்ஸ்ட் லேயர் நமக்கு இச்சிங்கும் ரேஷஸும் கொடுக்கக்கூடிய ஒரு லேயர், பிளாஸ்டிக்னால செய்யப்பட்ட ஒரு லேயர், சரிங்களா? இது வந்து செகண்ட் லேயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன்.
இந்த காட்டன் மட்டும் என்ன வெயிட் இருக்குமோ டோட்டலாக 7 கிராம் பார்த்தோம். ஸோ அப்போ இந்த காட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 கிராம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப தின்னாக இருக்கிற ஒரு மெட்டீரியல். இது வந்து வேஸ்டேஜ், அதாவது வேணான்னு தூக்கி போடுறதை எல்லாமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரீசைக்கிள் பண்ணி குளோரின் டை ஆக்சைடு யூஸ் பண்ணி ப்ளீச் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இதுவும் ஒரு கெமிக்கல் லேயர் தான். பாருங்கள், அந்த லேயரில் அப்படி தொட்டாலே டக்குன்னு அப்படியே வந்துடுது. ஒரு பஞ்சு மிட்டாய் பிச்சா எப்படி வருமோ அந்த மாதிரி வந்துடுது பாருங்கள். சரிங்களா? ஸோ இது வந்து ஈரத்தை எவ்வளோ அப்சர்வ் பண்ணுன்றதை நீங்களே யோசிங்களேன். இது வந்து வேஸ்டேஜ் மெட்டீரியல். ஸோ இதையும் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம ஸ்கின் என்ன ஆகுன்றதை நீங்களே யோசித்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு இதுதான் இதில் முக்கியமான ஒரு ஷீட்டு. இது வந்து சாப் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஜெல் ஷீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை வந்துட்டு யூஸ் பண்ணும்போது, அதாவது ஜஸ்ட் இந்த லேயர் யார்கிட்டயாவது இருந்ததுன்னா இதை நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு தண்ணி ஒரு 50 ml தண்ணி நீங்கள் ஊற்றி இதில் பாருங்கள், அப்படியே அப்சர்வ் ஆயிடும். உங்களுக்கு ஒரு சொட்டு கூட கீழே லீக் ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணி இந்த லேயர் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஜெல் ஷீட்டை நாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு எதிர்வினை உண்டாகுன்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போது இது பாலிப்ரொப்பிலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணி இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்கள் யூஸ் உள்ள தண்ணி ஊற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு கொஞ்சம் உருண்டு உருண்டு வரும், பார்க்குறதுக்கு ஜவ்வரிசி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உருண்டு உருண்டு வரும். அது என்ன அப்படின்னா தண்ணி பட்ட உடனே எதிர்வினை அது காட்டுது இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி தானே லேடிஸ் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற வினைகள் எதிர்வினைகளாக மாறும். எதிர்வினைகளாக மாறும்போது எப்படி மாறும் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு இந்த லேயரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னா, PCOD, fibroid, irregular period, white discharge, மலட்டுத்தன்மை ஏற்படும். அடுத்து கடைசியில் சர்விக்கல் கேன்சரில் கொண்டு போய் விடும், இன்ஃபெக்ஷன் வரும். அடுத்தடுத்த பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த லேயர் தான் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு லேயர். சரிங்களா? அடுத்து வந்துட்டு லாஸ்ட் லேயர் வந்துட்டு டாப்பும் பாட்டமும் வந்து பிளாஸ்டிக் தான். சரிங்களா? அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை நீங்கள் வந்துட்டு இழுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், எக்ஸ்பேண்ட் ஆகும். புரியுதுங்களா? பியூர் பிளாஸ்டிக். இதை கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்துட்டு மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணாலே போதும் போல் காலி ஆகிடுவோம். அந்த அளவுக்கு வந்துட்டு இது பிளாஸ்டிக்னால செய்யப்பட்ட ஒரு லேயர். ஸோ அப்போ இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா யோசித்து பாருங்கள், எந்த வித அந்த சுவாச பாதையில் எந்த விதமான காற்றும் உள்ளே வரக்கூடாது, உள்ளே இருக்கிற கெமிக்கல் எதுவும் வெளியில் போகக்கூடாது. அந்த ஒரு ப்ரிப்பரேஷனில் பண்ணுன ஒரு லேயர் இது. ஸோ இதையும் யூஸ் பண்ணோம்னா நமக்கு இப்போ ஸோ அப்போ யூஸ் பண்ணும்போது நமக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். இப்போது இப்போது இதில் வந்துட்டு 100 ml, இந்த கிளாஸ் வந்து 100 ml தண்ணி பிடிக்கும். இப்போது நான் இதை இதில் ஊற்றுறேன். நீங்கள் வந்துட்டு தண்ணியை ஊற்றுறது ஒரு அளவு, ப்ளீடிங் போகிறது ஒரு அளவு, புரியுதுங்களா? ரத்தத்தோட அடர்த்தி வந்து வேறு, தண்ணியோட அடர்த்தின்றது வேறு. அது திக்காக இருக்கும், இது தண்ணியாக இருக்கும். ஸோ இது 100 ml அப்படின்னா அது வந்துட்டு ஒரு நாளைக்கு ஃப்ளோ வந்துட்டு 30 ml இருந்து ஒரு மீடியம் அப்படின்னா 50 அல்லது 60 ml தான், சரிங்களா? அதுக்கு மேலே வந்துட்டு போகிறது அப்படின்றது அது நார்மல் கிடையாது. ஸோ இப்போது இந்த தண்ணியை 100 ml, இப்போ அடர்த்தினா அது கொஞ்சம் திக்காக இருக்கணும் இல்லையா? அப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் 100 ml எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த 100 ml தண்ணியை நான் இதில் ஊற்றுறேன், சரிங்களா? ஸ்லோ பை ஸ்லோ பையாக தான் நான் ஊற்றுறேன். பாருங்கள், தண்ணி அளவு குறைஞ்சிருக்குது. ஸோ இதில் குறைஞ்சிருக்கிற அளவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 25லேருந்து 30 ml குறைஞ்சிருக்கும். தண்ணியை கையில் ஒட்டி இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இப்போது நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ தனியாக பிரிச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஈரமாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, புளிஞ்சு காட்டுறேன். இது நான் சொன்ன அந்த சாப் ஷீட், ஜெல் ஷீட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது. இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே இருந்து நான் சொன்ன மாதிரி அந்த பபுள்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் எடுத்து பாருங்கள். இதில் குட்டி குட்டியாக இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்றது எனக்கு தெரியலை. என் கையில் வேணால் வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து இந்த ஜெல் ஷீட்டில் இருக்கும். இது பிளாஸ்டிக், இதுவும் பிளாஸ்டிக். ஸோ மொத்தம் இந்த 4 லேயர் தான் இருக்குது. இது ரெண்டும் மட்டும்தான் நமக்கு வந்து ஈரத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய லேயர். இது வேஸ்டேஜான மெட்டீரியல் காட்டன், இது வந்து சாப் ஷீட். இது ரெண்டும் வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குது இந்த நாப்கின். இப்போது நம்ம வந்துட்டு ப்ராக்டிக்கலாக நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றி எவ்வளோ நேரம் அப்சர்வ் ஆகுது, அதுக்குள்ளே மாதிரியான லேயர் இருக்குது, அது எவ்வளோ நேரம் அப்சர்வ் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒவ்வொருத்தவங்க வீட்லேயே கண்டிப்பாக அது இருக்கும். அதை எடுத்து நீங்களே வந்துட்டு ஊற்றி பாருங்கள், தண்ணி ஊற்றி பாருங்கள். அதுக்குள்ளே இருக்கிற பபுள்ஸ் மாதிரி நிறைய வெளியில் வரும். ஒவ்வொரு லேயரும் பிளாஸ்டிக்கான்றது தெரிய வரும். அடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ண மாதிரி கொஞ்சம் நேரம் ஃபியூ மினிட்ஸ் நீங்கள் கையில் கட்டி பாருங்கள், உங்களுக்கு அந்த இடத்துல நமைச்சல் வருதான்றது தெரியும், சரிங்களா? ஸோ இது அத்தனையுமே ஒவ்வொரு லேயருமே ஒவ்வொரு கெமிக்கல், சரிங்களா? இது எல்லாமே வந்து நம்ம பீரியட் டைமில் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமில் நமக்கு பாடி ஹீட்டாக இருக்கும். ஸோ இந்த கெமிக்கலும் எல்லாமே ஒரு ஹீட்டு.
ரெண்டு ஹீட்டுமே ப்ரொடியூஸ் ஆகும்போது அந்த மாதிரியான ஒரு கெமிக்கல் வெளியில் வரும். அது என்ன அப்படின்னா டயாக்சின். டயாக்சின்னா என்ன அப்படின்னா அது வந்து நச்சுத்தன்மையுள்ள ஒரு பொருள். அது வந்து சயனைடு, கிட்டத்தட்ட வந்துட்டு அதுக்கு அதிகமான நச்சுத்தன்மை உள்ள ஒரு பொருள். ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, இப்போ யூஸ் பண்ணிட்டு நம்ம வேண்டாம் அப்படின்னு நம்ம தூக்கி போடும்போது அது வந்து எப்படி இருக்கும், மண்ணுக்கும் நமக்கு என்ன ஆகும், அது கெடுதல் தான். ஸோ இது நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு லேடிஸே மலட்டுத்தன்மை ஆகும்போது அப்போ அந்த மண் மட்டும் எப்படி இருக்கும், அதுவும் மலட்டுத்தன்மை ஆகும். சரிங்களா? இது ப்ளாஸ்டிக் நாப்கினை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா துணி யூஸ் பண்ணிக்கோங்க. காட்டன், என்ன கேட்டால் காட்டன் கிளாத் யூஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் கிளாத்து கம்ஃபர்ட் கிடையாது. இப்போ இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் நம்மளால் வந்துட்டு துணி யூஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணிட்டுலாம் இருக்க முடியும். ஸோ அதுக்கு ஆல்டர்னேட் எது பெஸ்ட்டு அப்படின்னு பாருங்கள். ஸோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ என்கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா நான் ஒரு ஹெர்பல் நாப்கின் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன், மேக் பண்ணிட்டு இருக்கிறேன், கிளாஸ் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். சரிங்களா? Thank you.